உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் புலவு. எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு ஒரு கடாயை எடுத்து அதில் நெய் எண்ணெய் ரெண்டுமே, ஆயில் நெய் ரெண்டுமே போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் போட்டாச்சு. இப்போது அந்த ஜீரகம் வந்து நல்லா பொரியணும், உடனே போட்டுறாதீங்க அடுத்த பொருளை. கொஞ்சம் அது நல்லா ஃப்ரை ஆகணும், அந்த வாசனை வரணும், ஜீரகம் பொரிஞ்ச வாசனை வரணும். அதுக்கப்புறம் ரெண்டு இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரிஞ்சி இலையை போட்டுடலாம். அடுத்தது பட்டை ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். அப்புறமா கிராம்பு ஒரு அஞ்சு ஆறு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நல்லா பிளந்து போட்டுட்டா போதும். ஸோ எதுக்காக ஆயிலும் யூஸ் பண்ணி நெய்யும் யூஸ் பண்ணுறோன்னா, வெறும் நெய் போட்டாக்க அது வந்து அந்த வெஜிடபிள் புலவு காய காய ரொம்ப ஒரு மாதிரி ட்ரைனஸ் கொடுத்துரும். அதனால கட்டாயமாக நீங்கள் வெறும் பியூர் நெய் போடாதீங்க. ஆயில் மட்டும் போட்டால் அந்த நெய்யோட வாசனை கிடைக்காது. நெய்யோட டெக்ஸ் வாசனை கிடைக்கும்போது அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு ரெண்டையுமே அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம் அதை நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். ஸோ அதையும் போட்டுட்டு அந்த வெங்காயத்தை நம்ம இந்த மிக்சரோட இந்த மசாலா சாமான்களோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒவ்வொரு காய் இதில் ஒரு சின்ன இது என்னன்னாக்கா, ஒவ்வொரு காயாக நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, ஒவ்வொரு பொருள் ஆட் பண்ணும்போதும் அதற்கான தேவையான உப்பை போட்டுடணும். நம்ம மொத்தமாக உப்பு போடுறது கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்கும் அது அதுக்கான தேவையான உப்பை போட்டு வதக்கிடணும். அப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப மல்டி லெவலில் போகும். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு உப்பு போட்டு வதக்கினோம். இப்போ அடுத்தது தக்காளி போட்டு அந்த ஸ்டேஜில் இந்த தக்காளிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் போட்டுற போகிறோம். போட்டு வதக்கிக்கலாம் நாம். இது போல் இந்த வெஜிடபிள் புலவு வந்து சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கேர் எடுத்து செய்யும்பொழுது ரொம்ப எக்ஸலண்ட் டேஸ்ட். அந்த அந்த வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ அடுத்தது நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, அதையும் தோலை சீவி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நிறையா டைம்லாம் இல்லை, குறைவான நேரம்தான். ஸோ உப்பு அதுக்கு தேவையான உப்பெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதையும் நல்லா வந்து நம்ம கலரி வதக்கி கொடுத்துருவோம்.
இப்போ இது ஃபியூ மினிட்ஸில் இதெல்லாம் வதங்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்ச கத்தரிக்காய், கத்தரிக்காய் எதுக்காக போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் அந்த எதிர்ப்பு சக்திங்கிறது கத்திரிக்காய் சில பேருக்கு அலர்ஜி இருக்கலாம், பட் அதில் வந்து இம்யூனிட்டி பவர்னு சொல்லுவாங்க, எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்திக்கு உள்ளது இருக்குது இதில். அதனால் அவசியம் கத்திரிக்காயை வந்து மிஸ் பண்ணாமல் வதக்கி போட்டு செய்யணும். இதில் it's vegetable pulavu அப்படிங்கும்போது எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்ததுனாக்கா நல்ல சத்து ஆடப் ஆயிரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். அப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு காயிலையுமே அதோட உப்பு டேஸ்ட் ஆடப் ஆகிறதுனால அந்த வெஜிடபிள் புலாவை அல்டிமேட்டாக ஃபைன் கடைசியில் பண்ணி சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். கடைசியில் உப்பு போட்டு பண்ணினா இப்படி இந்த டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேங்குது. அதனால் அடுத்தது நாம் கேபேஜை இதில் போடுவோம். ஒரு கப் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு அதுக்கு வதக்கி கலரி வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பை நாம் இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா அடியிலேருந்து அப்படியே கிளறி கொடுத்துருங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஸோ இந்த ஸ்டெப்லேயும் கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பை போட்டாச்சு. போட்டு இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. பச்சை மிளகாயை நீள நீளமாக கீறி வச்சுருக்கேன், ஸ்லிட் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பச்சை மிளகாயை நீள நீளமாக நறுக்கி வச்சதையும் நாம் இப்போ போட்டாச்சு. போட்டு இது ஓரளவுக்கு எப்போவுமே நான் ரொம்பலாம் சிம்மில் வைக்கிறதில்ல, ஓரளவுக்கு முக்கால் இதில் வைப்பேன். இஞ்சி பூண்டு விழுது அதையும் இதில் நல்லா மிக்ஸ்அப் பண்ணிடுவோம். வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க வாசனை. அந்த மசாலா சாமானோட ஒவ்வொரு வெஜிடபிளும் சேரும்பொழுது நமக்கு எதுக்காக நான் வாசனையை ரொம்ப இதாக பார்க்குறேன் அப்படின்னா, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுப்போம் இதில். வாசனையை எதுக்காக பார்க்குறேன்னா அப்போ தான் சலைவா நல்ல ஜென்ரேட் ஆகும், அப்போ தான் டைஜஷனுக்கு வந்து வித்தவுட் எனி ப்ராப்ளம் இந்த ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகும். அதனால் வாசனைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உணவில். அதுதான் வந்துட்டு சலைவா ஜென்ரேஷனுக்கே பேஸ். ஸோ இப்போ இந்த மஞ்சப்பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தனியா பொடி அதையும் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் தனியா பொடி போட்டால் போதும், ரொம்பலாம் அவசியம் இல்லை. அதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. அதற்கு பிறகு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப அந்த மசாலா வாசனை பிடிச்சவங்க அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், பட் மினிமமாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க கால் ஸ்பூன் போட்டால் போதும்.
நல்ல எல்லாமே ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ சில்லி ஃப்ளேக்ஸை, இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் கொடுத்துருக்குங்க. வெறும் காரப்பொடி போடுறது வேறு மாதிரி, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு பாருங்கள். அந்த மிளகாய் நல்ல வ மிளகாய் வத்தல் இருக்குல்ல, அதை வந்து நல்லா அப்படியே மிக்சியை வெறும் கிரைண்டிங் இல்லை, ஆப்போசிட் சைடு இருக்கும், அந்த இப்படி விப் பண்ணி விப் பண்ணி அடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணினாக்கா இது மாதிரி வரும். ஸோ அந்த சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் எப்படி கலந்து விட்டு அதெல்லாம் நல்லா வெந்து கொடுக்குது. மேக்ஸிமம் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கின பிறகு எப்போவுமே நாம் இந்த இதுக்கு மட்டும் ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி இது அரிசிக்கு, அப்புறம் கால்லேருந்து அரை டம்ளர் அது வந்துட்டு காய்க்கு. அதை இந்த இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் அந்த தண்ணி ஆட் பண்ணிப்போம். நான் இப்போ ஒன்றேகால் டம்ளர் அரிசியை எடுத்து நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அப்படியே வடிய வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் வடிய விட்டுருப்பேன். ஸோ ஒன்றே கால்னால் ரெண்டரை டம்ளர் தண்ணி அரிசிக்கு, அதுக்கப்புறம் கால்லேருந்து அரை டம்ளர் அது கொஞ்சமாக பார்த்து இந்த காய்க்காக விட்டுடுவேன். இது இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்த உடனே நாம் வடிய விட்டுருக்கோம் இல்லையா, அந்த காஞ்ச அரிசியை இதில் போட்டு நல்லா அப்படியே கிளறி கொடுத்துருவோம். கிளறி கொடுத்து இதை இதுலேயே மூடி போட்டும் செய்கிறவங்க இருப்பாங்க, இல்லை ரைஸ் குக்கர்லேயும் வச்சுக்கலாம், இல்லை நார்மல் குக்கர்லேயும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா அது கரெக்டாக அந்த தேவையான அளவுக்கு இப்போ அரிசிக்கு ஏற்ற உப்பு போட்டாச்சு. போட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியோ இல்லை இதுலேயே மூடி போட்டும் செய்கிறவங்க இருப்பாங்க. பிரமாதமான ஒரு வெஜிடபிள் புலவு, ரொம்ப சத்தானது. எல்லா காய்கறிகளையும் சேர்த்துருக்கோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. டேஸ்டெல்லாம் இப்போவே வந்து பண்ணினதில் அவங்கவுங்க தட்டில் பாதி எடுத்து போட்டு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் காமிக்கிறது வந்து அரைவாசி தான், ஏன்னா அவங்கவுங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் சிப்ஸும் தொட்டு சாப்பிட்லாம், அல்லது தயிர் வெங்காயம் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிற கமெண்ட்ஸும் வந்தாச்சு. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்கள். மேலே மேலே நல்ல ரெசிபீஸோடு உங்களை ச.